திருமாங்கல்ய தாலி சரட்டில் எந்த ஒரு உரு கண்டிப்பாக இருக்க வேண்டும், எந்த ஒரு பொருளை நம்ம சேர்ப்பது அப்படிங்கிறது கணவரின் ஆயுளை அதிகரிக்கும் அப்படிங்கிறத பற்றியும், எத்தனை பவுனில் தாலி சரடு இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த ஒரு பொருள், அதாவது கணவரின் ஆயுளை அதிகரிக்க செய்யும் திருமாங்கல்ய சரட்டில் சேர்க்க வேண்டிய மிக மிக முக்கியமான பொருள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மாங்கல்ய சரடில் போட்டுக்கொள்ள அப்படிங்கிறது நிறைய பொருட்கள் இருக்குது, நிறைய உருக்கள் இருக்குது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குடும்ப வழக்கப்படி அந்த உருக்களை சேர்த்துக்குவாங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் என்ன, கணவரின் ஆயுளை அதிகரிக்க, அது மட்டுமல்ல மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமான தேவைப்படும் அந்த ஒரே ஒரு பொருள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த திருமாங்கல்யம் தாலி அப்படிங்கிற சொல்லு எதிலிருந்து வந்தது அப்படின்னு பார்த்தோன்னா தாள் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து தான் வந்தது. தாள் அப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா பனை ஓலை தான். அந்த காலத்துலலாம் திருமணம் நடக்கும் பொழுது ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் செய்யணும் அப்படின்னா அந்த பனை ஓலையை தான் அத்தாட்சியாக வச்சு இந்த ஒரு திருமணம் நடக்கும். அந்த பனை ஓலை ஒரு பெண்ணோட கழுத்தில் இருந்ததுன்னா அவளுக்கு திருமணம் ஆகிடுச்சு அப்படிங்கிறத அந்த ஊர் புரிந்து கொள்வதற்காக இது ஒரு சாட்சியாக அந்த தாளை சாட்சியாக வைத்து அந்த பனை ஓலையை சாட்சியாக வைத்து அந்த காலத்துலலாம் திருமணம் நடந்தது. காலம் போக போக வாழ்க்கை மாற்றம் அடைய அடைய அந்த பனை ஓலையெல்லாம் இப்போது மருவி தங்கம், மாங்கல்யம், தாலி அப்படிங்கிற சொல் உருவாயிருக்கு. அந்த தங்கத்திலான தாலியை தான் அன்னைக்கு திருமணத்தன்னைக்கு தாலி தேங்காய் மேலே வச்சு ஊரறிய உலகறிய ஒரு ஆண் ஒரு பெண்ணின் கழுத்தின் கட்டுவாங்க. இதுதான் வழக்கமாக நடைபெறும் ஒரு நடைமுறை. அதுக்கப்புறம் அவங்கவுங்க குடும்ப வழக்கப்படி 3 மாதமோ 5 மாதமோ அது கழிந்த பிறகுதான் அந்த புது தாலியை கோர்க்கும் தாலி பெருக்குதல் அந்த ஒரு நிகழ்வு நடக்கும். அப்படி பெருக்கி போடும் பொழுதுதான் அந்த மாங்கல்ய சரடில் மாங்கல்யத்தோட உருக்கள் சில உருக்களை சேர்ப்பாங்க. அது மட்டும் அல்ல, அந்த மாங்கல்ய செயின் எத்தனை பவுனில் போடணும் அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. இது அவங்கவுங்க குடும்ப வழக்கப்படி அவங்க செய்வது. அதே போல் பொருளாதார வசதிக்கேற்பவும் அந்த பவுனை நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் குறைந்தபட்சம் 3 பவுன், அதாவது ஒற்றை படையிலான எண்ணிக்கை கொண்ட அந்த ஒரு பவுனில் தாலி சரடு வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது.
ஏன்னு பார்த்தோன்னா அந்த ஒற்றை படை அப்படிங்கிறது பிரிப்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதுவே இரட்டை படையாக இருந்தால் ஈவனாக பிரித்து வச்சிடலாம். ஆனால் அந்த ஒற்றை படையை பிரிப்பது கஷ்டம். அப்படிங்கிறதுனால கணவன் மனைவி உறவு பிரிக்க முடியாத ஒரு உறவு, காலம் காலமாக பிரிக்கவே கூடாத ஒரு உறவாக இருக்கணும். அப்படிங்கிறதுனால முடிந்தவரை மாங்கல்ய செயின் வாங்கும் பொழுது ஒற்றைப்படை எண்ணிக்கையிலான அவங்களுடைய பொருளாதார வசதிக்கேற்ப அதை வாங்கி கொள்ளலாம். 3 பவுனோ, 5 பவுனோ, 7 பவுனோ, 9 பவுனோ இந்த மாதிரி அவங்கவுங்க வசதிக்கேற்ப நம்ம வாங்கிக்கலாம். இப்போது மாங்கல்ய சரடில் சேர்க்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே மாங்கல்ய சரடில் திருமாங்கல்யம் மட்டுமே அணிந்து கொள்பவர்களும் இருக்குது. அதை மட்டும் போட்டுக்கொண்டாலே போதும். ஆனால் இப்போது எல்லாருமே பலவிதமான உருக்களை அதோடு ஆட் பண்ணிக்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா நாணல், குண்டு, லட்சுமி பொட்டு அப்படின்னு சொல்லப்படும் அந்த ஒரு பொட்டு, அதோடு சேர்ந்து அன்னாச்சி பழம், வாழைப்பழ சீப்பு, முத்து, பவளம், இந்த மாதிரி நிறைய உருக்களை ஜாயின் பண்ணிக்கிறாங்க. இந்த உருக்கள் பார்த்தோன்னா குறைந்தது 3, அதிகபட்சமாக 27 உருக்கள் கூட போடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்கவுங்க குடும்ப வழக்கப்படி அதை போட்டுக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதில் மிக மிக முக்கியமான ஒரு பொருள் சேர்க்கணும். அது என்ன பொருள் அப்படின்னா மகாலட்சுமி பொட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு உருவை திருமாங்கல்ய சரடில் சேர்த்துக்கொள்வது அப்படிங்கிறது வீட்டிற்கு மகாலட்சுமி கடாட்சத்தை உண்டு பண்ணும் அப்படின்னும், புகுந்த இடம் மகாலட்சுமி கடாட்சத்தோடு அந்த பெண் இருப்பாள் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த ஒரு உருவை மாங்கல்ய சரடோட சேர்த்து கொள்வது மிக மிக சிறப்பான ஒன்று. அதே போல் பெருமாளும் தாயாரும் எப்படி இணை பிரியாமல் தீர்க்க சுமங்கலியாக கடைசி வரைக்கும் இருக்கணுமோ அதே மாதிரி அந்த மகாலட்சுமி பொட்டை நம்ம திருமாங்கல்ய சரடில் சேர்த்துக்கொள்ளும் பொழுது பெருமாள் தாயார் மாதிரி இணை பிரியாமல் கடைசி வரைக்கும் சந்தோஷமாகவும் இல்லற வாழ்க்கையை மகிழ்ச்சியான வாழ்க்கையாக வாழ்வதற்காகவும் இந்த ஒரு பொருளை கட்டாயமாக மாங்கல்ய சரடில் சேர்த்துக்கொள்வது மிக மிக ஒரு நல்ல விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த விஷயத்தை தவறாமல் செய்து இல்லற வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம். இணை பிரியாமல் மகிழ்ச்சிகரமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.